மா என்னதாம்மா செய்கிற? ஏம்மா துணி எடுக்க தானே வந்தேன்னு இப்போ என்ன இங்கே ஃபோனை நோண்டிட்டு கிடக்க?
துணிதான் மடிச்சுக்கிட்டு இருந்தேன், போன் வந்துச்சு. நீ வேற எதுக்கு என் பின்னாடியே வருவ? என்ன இதுக்கு மயிருக்கு போ, வீடியோ வீடியோ நீ எடுத்து போடுற? எங்க ஊர்ல திட்டுறாங்க எல்லாரும்.
ஆமாம், திட்டி கிழிச்சாங்க உன்னைய.
ஆமா
ஆமாம், என்ன ஊருக்கு போயாம?
ஆமா, ஊருக்கு போறேன். உனக்கு என்ன? அதுக்குள்ள உனக்கு எப்படி சேதி காதுக்கு வருது?
அதெல்லாம் எனக்கு தெரியும். ஏம்மா எனக்கு தெரியாம அப்போ யாருக்கு தெரியணும்? என்ன நினச்சிட்டு இருக்க நீ? இப்போதானம்மா பொங்கலுக்கு பத்து நாள் ஊருக்கு போயிட்டு வந்த.
நான் எப்ப வேணா போய், உனக்கு என்ன வலிக்குது? உன் வேலையை பத்தி மூட்டு வேலையை பாரு.
ஏம்மா என்னம்மா நீ நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியலம்மா. அந்த பத்து நாள் சாப்பாடுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தெரியுமா?
சாப்பாட்டுக்கு மட்டும் தான் கஷ்டப்பட்டிருப்ப, பொண்டாட்டி இல்லையா நீ வருத்தப்பட்டிருப்ப.
அட ஏம்மா உனக்கு தெரியாதும்மா, அந்த பத்து நாளும் நான் என்ன அழுவ அழுவது தெரியுமா நீ இல்லாமல்.
என்ன? ஆமா ஆமா, நீ அழுத அழுகையதான் எனக்கு எல்லாம் சொல்லிவிட்டாங்களே. நடிக்க நடிப்பு மாதிரி நடிச்சுக்கிட்டு தெரியாத, குடிச்சுப்புட்டு பக்கத்துல கடந்து அவங்க இழுத்துட்டு வந்து உன்னை வீட்டுல போட்டு வாந்தி எடுத்துக்கிட்டு சீ சொல்லவே
ஐயோ ஏம்மா அதெல்லாம் அதுதான் நீ இல்லாத துக்கத்தில் தாம்மா தண்ணி அடிச்சுட்டு அப்படி கடந்தேன்.
நானே செத்தா போயிட்டேன் துக்கம் கொண்டாடுற மூதேவி. அப்புறம் ஏதாவது வேற கமெண்ட்ல கேக்குறாங்க, உன் புருஷனை ஏன்னா இப்படி பச்சை பச்சையா கேக்குறானா, நீ பண்ற யோக்கிய இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. சே, அவனுக்கு நல்ல புருஷன் அமைஞ்சிருக்கான். நான் போய் வேணும் வேணும்னு உன்னை கட்டுனேன் பாரு, என் புத்திய செருப்ப கழட்டிக்கிட்டு அடிக்கணும்.
நான் கிடைக்க உனக்கு வந்து குடுத்து வச்சிருக்கணுமா. போன ஜென்மத்தில் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, நான் ஜென்மத்துல இல்ல, ஏழு ஏழு ஜென்மத்துல பண்ண பாவம் இந்த ஜென்மத்துல மாட்டிக்கிட்டு தவியா தவிக்கிற ஒன்னுட்ட.
இப்போ எதுக்குமா இப்போ ஊருக்கு போய் என்னம்மா பண்ண போறேம்மா? நீ இல்லாமலாம் என்னால் இருக்கவே முடியாதும்மா.
சாவு, உன்னை யாரு இப்ப இருக்க சொல்ல? நல்லாம நீ இருக்க வேணாம், சாவு போ போ. நீ ரெண்டு நாள்
என்னம்மா இப்போ எதுக்குமா இவ்வளோ துணியை உட்காந்து மடிச்சுன்னு கிடக்க? எத்தனை நாள்மா போய் இருக்க போற?
பதினஞ்சு நாள்.
ஏம்மா இப்போதானம்மா போய் பத்து நாள் இருந்துட்டு வந்த, இப்போ பதினஞ்சு என்னம்மா?
அது வந்து பொங்கல் லீவு கவர்மெண்ட் விட்டது, அதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை.
ஆ
அதை நீ போய் கவர்மெண்ட்டை தான் கேட்கணும்.
ஆ
இப்ப விடுற லீவு இது வந்து பிரைவசி லீவு. எனக்கான பிரைவசி வேணும்.
பிரைவசி லீவா?
எங்க அம்மா வீட்டுக்கு பக்கத்துல கல்யாணம்.
ஆ
அந்த கல்யாணத்தை முடிச்சோடனே எங்க அத்தை வீட்டுக்குள்ள அத்தை பொண்ணுக்கு கல்யாணம்.
ஆ
அதுல க நலுங்கு வைக்கிறதுல இருந்து வரவேற்புல இருந்து அவளை வளகாப்புக்கு அனுப்புற வரைக்கும் இருந்துட்டு தான் வருவேன்.
ஏன் குழந்தை பெக்கிற வரைக்கும் இருந்துட்டு வாவேன். ஏம்மா என்னம்மா நீ லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க? இத்தனை நாள் போயிருந்தா நான் என்னம்மா செஞ்சுட்டு இருப்பேன்? நான் இங்கே சாப்பாடுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குமா உன் சமையலை சாப்பிட்டு சாப்பிட்டு.
இத்தனை நாள் இருந்தா சாப்பாடு என் சமையல சாப்பிட்டு என்னதான் உன்னை சொல்றதோ எனக்கு தெரியல. இப்ப என்ன மயிருக்கு உட்கா நிக்க உட்கார்ந்து எடுக்கிற, நின்றுகிட்டு எடுக்கிற, படுத்துக்கிட்டு எடுக்கிற. ஊர்ல அசிங்க அசிங்கமா கேக்குறாங்க, உன் புருஷன் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போறானே, உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேக்குறாங்க.
நான் வந்து ஏன் எல்லாத்தையுமே எடுத்து போட்டேன் என்ன நீ நம்ம கடுப்பை கிளப்பிட்டாம்மா. நீ சமைக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டேன்னா ஒரு பயிலும் பார்க்க மாட்டான்.
இப்பயுமே தான் எவனும் பார்க்க மாட்டேறாங்க. ஏ பார்த்தாலும் அதை சேரும் பண்றது இல்ல, ஒண்ணும் பண்றது இல்ல. போயா நீ ஏன் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறதுக்கு பேசாண்டு வேலைக்கு போயா? ஏன் போனை போனை தூக்கிக்கிட்டு மைக்க தூக்கிட்டு திரியிற?
என்னம்மா இப்படி சொல்லிட்ட நீனு?
நான் என்ன சொல்றேன்னா, வேலைக்கு போனோமா, மாசம் சம்பளம் வந்துச்சா, சந்தோஷமா இருந்தோமான்னு இருந்துடலாம்யா. இது கண்டென்ட் யோசிச்சு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி மியூசிக் போட்டு மயிரை போட்டு நீ ஒன்னும் அங்க புடுங்க போறது இல்ல. என் வாயிலையும் பச்சை பச்சையா வருது. நான் எப்படி வீட்டுல கௌரவமா இருந்தேன்.
நீ கொஞ்சம் நல்லா டீசெண்டாக பேசுமா கொஞ்சம்.
ரீசண்டா நீ எப்படி நடந்துக்கிற?
ஆ.
அவங்களுக்கு புருஷன் டீசெண்டா இருக்கான். நீ என்ன கேக்க, நீ செய்யற செயலே பச்சை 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 பச்சையா இருக்கு.
இல்லை இல்லைம்மா, உன் மூஞ்சியெல்லாம் நல்லாதாம்மா இருக்கு. வாயை திறந்தாதாம்மா கூவம் நாத்த மாதிரி நாறுது.
நீ என்ன அப்படி ஆக்கிட்ட.
ஆ ஆமாம் ஆமாம், இதுக்கு முன்னால் அப்படியே நீ வந்து அப்படியே ஒன்றுமே தெரியாத இந்த பாஷை பேசிகிட்டு இருந்த நீனு.
உன்னோட பத்து வருஷ செய்கை இப்ப என்ன பேச வைக்குது. நான் ஆமா ஆமா, நான்லாம் அழகா என்னங்க சாப்பிடுறீங்களா டீ அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தேன். உன்னை என்னைக்கு கல்யாணம் பண்ணி தொலைஞ்சேன்னா அன்னைக்கே வாழ்க்கை நாசமா போச்சு. இங்கே பாரு, நான் இல்லாத நேரம் எதையாவது நீ பண்ணி போ பொங்கல் லீவுக்கு வச்ச பஞ்சாயத்து மாதிரி இந்த பிளாட்ல வச்சுக்கிட்டு இருந்த அவ்வளவுதான் பாத்துக்கோ.
ஆ.
நீ இந்த வீடை இதுன்னு நினைச்சிட்ட. ஒண்ணுக்கு நாலு பேர் உட்காந்து ஹவுஸ் ஓனர்ட்ட சொன்னா சட்டிப்பானைய தூக்கி ரோட்ல குடும்பம் நடத்தலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. பாலத்துக்கு அடியில தார்பாய் கட்டி குடும்பம் நடத்தலாம். என்ன சொல்ற? அவங்க வாழ்க்கை கூட சந்தோஷமா இருக்கியா?
ஏம்மா அந்த இப்போ என்ன உனக்கு என்ன சந்தோஷம் குறைஞ்சி போச்சுங்கிற?
நான் நேத்து தட் நேத்து சிவன் கோயிலுக்கிட்ட பார்த்தேயா, ஒருத்தவங்க நின்றாங்க தட்டுரிச்சால.
ஆ ஆ
புருஷன் பொண்டாட்டி ரெண்டு புள்ள. அவரு தட்டுரிச்சால வச்சு தள்ளிக்கிட்டு போறாரு.
ஆ
அதுலயே சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே அதுக்கு அடியில தூங்கிக்கிட்டு அவங்க வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ
நீ முகரை மூஞ்சி பாரு. உன்னை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கை நாசமா.
போய் கேட்டு பாரு. எல்லாம் வெளியிலேருந்து பார்க்குறப்ப எல்லாம் நல்லாதாம்மா இருக்கும். உள்ளக்குள்ளே போய் பார்த்தா தான் நாறும். அது தெரிஞ்சுக்க.
அதே மாதிரிதான் நீ என்னை பகுமானமா வச்சிருக்கன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. உன் லட்சணம் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா தெரியும், இழுத்து போட்டு அடிக்கிறது.
ஆமாம் ஆமாம், யார் நீ என்னை அடிக்கிறியா இல்லை நான் உன்னை அடிக்கிறேனா?
ஆஹ் யார்?
மக்களுக்கு தெரியும், பார்க்குற மக்களுக்கு தெரியும்.
ஆமா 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 தெரியும். பாக்குற மக்களை இந்த தடவை நான் சொல்றேன், கேமரா பார்த்து என்ன பிடிக்கலன்னா சிவப்பு கலர் ஹார்ட்டா கமெண்ட் பண்ண சொல்லியா, புடிச்சிச்சுன்னா ப்ளூ கலர், பச்சை கலர் ப்ளூ கலர் அதை கமெண்ட் பண்ண சொல்லியா.
ஆ ஆ ஆ பச்சை கலர். ஆ ஆ ஆ அப்போ போ, சிவப்பு கலர் தான் வரும் நிறையா.
என்ன புடிச்சிச்சுன்னா ப்ளூ கலர், ஒன்ன புடிச்சிச்சுன்னா சிவப்பு கலர். இது இல்லையா பேச இப்ப வந்து பார்லர் போக போறேன் இனிமே.
ஏன்னா தலையில் முக்காடு போட ஆரம்பிச்சிட்டா இங்கேயே. ஆ ஆ ஏம்மா அழகு உள்ளவங்க பார்லர் போகலாமா?
அங்க வந்து வெயில் படக்கூடாதான், அதனால இப்ப அதான்
ஆல்ரெடி அழகு உள்ள ஆள், நீ எதுக்குமா பார்லர் போகிற?
ஆஹ் அழகாவா இருக்கே. ஐயோ பார்லர் போக தேவையில்ல,
ஆமாம், ஒரு ஐநூறுரூவா தாவேன், ஊருக்கு போறீல்ல.
மூட்டு போயா. நீ நினைச்ச நீ எதுக்கு மேல வந்தன்ட்டு உனக்கு தெரியாம தான் நான் மேல வந்தேன். எஞ்சி போயா, எங்கே பாரு, கட்டப்பை எடுத்துட்டு வா.
ஆ என்னம்மா இவ்வளோ, ஏம்மா இவ்வளோ துணியம்மா கேவலமாக போட்டு வச்சிருப்ப, வீடு மாதிரியாம்மா இருக்குது இது.
இது வீடு இல்லையா, கெஸ்ட் ஹவுஸ்.
ஆ ஆ ஆ தள்ளுற தள்ளுக்கு கெஸ்ட் ஹவுஸு.
சரியா, இங்க பாரு, இவ்வளவு துணி தேடினதே இந்த கெவுனை எடுக்கதான்யா.
எங்கேம்மா எந்திரிச்சிட்ட பொசுக்குன்னு?
போயிட்டு காய போட்டுட்டு அலசி காய போட்டு நான் பேக்கை ரெடி பண்றேன்.
ஆ ஆ
நீ வீடியோ எடுத்துக்கிட்டே திரி.
ஏம்மா.
எவ்வளவு வீடியோ எடுத்து நான் போனதுக்கு அப்புறம் போட போறியோ தெரியல.